கோட்டைப்பு பஞ்சாயத்து கோட்டையப்பு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தேருந்தல்பட்டிங்கிற கிராமத்தில் இது வரைக்கும் பஞ்சாயத்து மூலியமாக எந்த விதமான அடித்தள வசதியுமே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கவே இல்லை மு முக்கியமாக சொல்ல போனோம்னா எல்லாத்துக்கும் அத்தியாவசியமானது குடி குடிநீர் வசதி அந்த குடிநீர் வசதியுமே எங்கள் ஊரில் சுத்தமாகவே இல்லை நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ முறை அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் அவங்க எங்களுக்கு தேவையான அளவு ஒரு தெருக்குழாய் வசதி கூட அமைச்சு கொடுக்க முடியல அவங்களால் ஒரே ஒரு போர்ட் ரொம்ப ரொம்ப கால போராட்டத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு போர் மட்டும் போட்டு கொடுத்தாங்க அதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு அதுக்கு இடையில எத்தனையோ முறை அது ரிப்பேர் ஆனதை சரி பண்ணுறதுக்கு கூட கரெக்டான முறையில் ப்ராப்பராக அது போல அந்த ஒரு போரை நம்பியே இன்னைக்கு இங்கே இருக்கிற ஒரு அம் பதினஞ்சு இருபது குடியிருப்பு நம்பி இருக்குது ஒரு டைம் கரண்ட்டு போச்சுன்னா மரங்கள் இது என்ன அதிகமாக இருக்கிறதுனால லைன் தான் அங்கனைக்கு அங்கே தொங்குறதுனால அந்த கரண்ட் சரி பண்ணவும் வர்றதில்லை மாற்றம் தான் லைட்டு

அந்த போதுமான அளவு தண்ணி வசதி எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் தண்ணி வசதி சுத்தமா இல்லை இப்போ சாலை வசதியை பற்றி சொல்லணும்னா எங்க ஊர்ல வந்து சாலைங்கிற ஒரு இதுவே பார்க்க முடியாது எங்கே பார்த்தாலும் மண்ணு குண்டு குழி அப்படிதான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சுட்டு நான் கல்யாணம் ஆகி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்தை கிட்டாச்சு ரோடு ரோடு வந்து ரோடு வசதின்னு வ போட்டதே இல்லை ரோடு வசதி கேட்டு ரோடு போட்டதே இல்லை இருந்தால் கொஞ்சம் நஞ்சம் ரோடுங்கிற பேர்ல இருந்ததையும் தெரு லைன் பைப் பதிக்கிறதா சொல்லி நோண்டுனாங்க அதையும் சரி பண்ணி கொடுக்கல அது எல்லாமே குண்டு குழி அந்த தான் இருக்கு இப்ப எனக்கு டெலிவரி டைமிங்ல கூட ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி என்னால வெளியில போக முடியல நடந்து போய் பக்கத்துல பக்கத்து ஊர்ல நின்றுதான் நான் டெலிவரிக்கே போற மாதிரி ஒரு சூழ்நிலை அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இந்த ஊர்ல இருக்கிற எங்களுக்கு ஏற்படுது முதல்ல எங்களுக்கு சாலை வசதி வேணும் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகிறது கூட சிரமமா இருக்கு நடந்து போய் சைக்கிளை ஓட்டிட்டு கூட ஸ்கூல் போக முடியாத சூழ்நிலை அந்த ரோடு அவ்வளோ மேடு பழமாக இருக்கனால குறிப்பிட்ட தூரம் ஊ சைக்கிளை ஊருட்டிட்டு போய் அந்த பக்கம் போய் தான் சைக்கிளை ஓட்டிட்டு போகிற சூழ்நிலையும் இருக்குது அதிகமாக ஒரு டெம்போல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வெயிட் வச்சு அந்த டெம்போ உள்ளே வர முடியாது அந்த வண்டி வந்து வந்தாலும் ஆப்போசிட்டில் போகிற வண்டிக்கு வழி விட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஒருந்தல்பட்டிங்கிற ஊர்ல இருக்கிற பிள்ளைங்க வந்து அங்கன்வாடி போகக்கூடிய சூழ்நிலை இல்ல ஊருக்குள்ள வந்து அங்கன்வாடி இல்லாததுனால பக்கத்துல இருக்க காக்காளிப்பட்டிங்கிற ஊருக்கு தான் அங்கன்வாடிக்கு குழந்தைங்களை அனுப்ப முடியுது அதுவும் ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட குழந்தைங்களை நடந்து போய் நாங்களே கூட்டி போய் விடுவோம் திருப்பி நாங்களே கூட்டிட்டு வரணும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு ரெண்டு ரெண்டு தூரம் ரெண்டு டைமும் எல்லா வேலையும் விட்டுட்டு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணுங்கிற ரீசன்னாலே நாங்கள் அங்கன்வாடியாக அனுப்புகிறது இல்லை குழந்தைங்க டேரெக்டாக போகும்போதே அஞ்சு வயசில் கொண்டு போய் ஒன்றாவது சேர்த்து விட்றோம் அதுவுமே குழந்தைய கூட்டிகிட்டு போய் குறிப்பிட்ட நாள் எழுதி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு இந்த ரோடு வசதி இல்லாததுனால நடந்தே போகிற மாதிரி இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லா பக்கமும் கருவேக்காடு இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதுனால வெளியில் போய் ஆறாவதுக்கு மேலே படிக்க போகிற பிள்ளைங்களும் வயக்காட்டு பாதையில் கருவைக்குள்ளே நடந்து போகுதுங்க சில பிள்ளைங்க தான் பய சைக்கிளில் அதுவும் எல்லா சாலை வசதி இல்லாததுனால பாதிக்கப்படுது இப்போ க கரண்ட் கரண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபோன் பண்ணோம்னா இந்த வர்றோம் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆனால் அந்த கரண்ட் போன கரண்ட் வரணுன்னாவே கிட்டத்தட்ட மூணு நாள் ரெண்டு நாள் அப்படின்லேயே ஆயிருது என்ன வசதி என்ன வசதி இருக்கு தண்ணியே கிடைக்குது இல்லை கர ப்ராப்பராக எங்களுக்கு கரண்ட்டு வசதியும் சரியான முறையில் இல்லை கரண்ட்டு ஈபி லைன் கூட அங்கே அங்கேனா மரங்களில் சிக்கி போயிருக்கு லைட்டாக காத்தடித்தாலும் கூட கரண்ட் அப்போவே போயிடும் போனாலும் வந்து போட்டு விடுறதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆ ஆயிடும் நாங்கள் அது இங்கே ஒரு வேளை நாங்கள் தோள்கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்கிறோம் ஒரு அரசு பொறி பொறுப்பில் இருக்கிறவங்கள்ட்ட போய் எங்களுக்கு இந்த மாதிரி தேவைகள் வேணும் அப்படின்னு சொல்லும்போதும் செய்வோம் செஞ்சுருவோம் பார்ப்போம் போங்கன்னு சொல்லி பதில் சொல்லி வேணாம் அனுப்பிச்சு வைக்கிறாங்களே வரைக்கும் இது வரைக்கும் வந்து அவங்க சொன்ன விஷயத்த போய் அது சரியா நம்ம என்ன பண்ணலான்னு வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை இது வரைக்கும் அது அது அதற்கான வழியை நான் எதுவுமே அவங்க செஞ்சிடலாம் வருவாங்க எலெக்ஷன் டைமில் வருவாங்க ஓட்டு கேட்பாங்க அதோடு அவ்வளோதான் மற்றபடி அவங்க வின் பண்ணா கூட அதுக்கு அது வின் பண் அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா கூட திருப்பி எங்களுக்கு நன்றி சொல்லி கூட இந்த ஊரில் வந்ததில்லை அதுக்கப்புறம் எப்படி எங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி செய்வாங்க இப்போ எங்களோடய பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோட்டையர்புக்குள்ளே போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரேஷன் கடையிலேருந்து ஆரம்ப சுகாதார இருந்து எல்லா நார்மலான வசதியுமே அந்த ஊருக்குள்ள எல்லா வசதியுமே இருக்குது நவீன கழிப்பறை பொது கழிப்பிடம் எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு வ எல்லாத்தையுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அதே பஞ்சாயத்தில் இருக்க எங்களுக்கும் அதை செய்யலாம்ல நார்மலா நார்மலாக ஒரு சுகாதார இருக்கிறவங்க அந்த குப்பை தொட்டி வச்சு காலையில் வந்து குப்பை எடுத்துகிட்டு போவாங்க அது வாரத்தால் ஒரு முறையாச்சும் வந்து எடுத்துகிட்டு போகலாம் எதுவுமே இல்லை எங்களுக்குன்னு ப்ராப்பராக அந்த இருந்து இது வரைக்கும் எதுவும் செஞ்சு கொடுக்கல இருக்குது போஸ்ட் இருக்குது இருக்கிற போஸ்ட்டில் லைன் கூட பல் தெரு லைன் ஏரியில் ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுங்க நாங்கள் எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் இன்ன வரைக்கும் இந்த போடுவோம் போட சொல்லுவோம் ரீசன் சொல்கிறாவே ஒழிஞ்சு இன்ன வரைக்கும் இல்லை ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இந்த ஊர் இருக்கிறதே தெரியாது அந்த ரோடு இல்லாததுனால இதுக்குள்ள ஊர் இருக்கிறதே தெரியாது எந்த ஒரு தெரு லைட்டும் எரியாது இது வரைக்கும் எதுவுமே செப்ஸும் எடுக்கலை எனக்கு தெரிஞ்சிட்டு இந்த பதினஞ்சு வருஷத்தில் எதுவுமே எங்கள் ஊருக்குன்னு வந்து செய்யல

அங்கே போடுற ஆடிஞ்சு பாருங்க ரோட்டை பாருங்க தண்ணி இல்ல தமிழ் இல்ல ஒரு ரோடு இல்ல எந்த ஒரு எந்த விதமான ஒரு இதுவே இல்லப்பா இங்க இருக்கிற வீட்டில் எந்த வீட்லயும் போரில போற வீட்டுல தூக்குறது அவனுக்கு அவ்வளவு சித்திரையா இருக்குப்பா நாங்களும் காலமே அவங்கள்ட்ட கூட்டம் போய் சொன்னோம் அவ ஏன்னா இல்ல

இந்த முடியாம கிடைக்கிறாரு ஒரு நல்லது கட்டுறதுனாக்க தண்ணிக்கு நாங்க எங்க ஒரு தண்ணி இல்ல விலைக்கு வாங்கி கொண்டாந்துட்டா தண்ணி தண்ணி ஊத்துறாப்புல இருக்கு எத்தனையோ ஒரு தன்மையில சொல்லிட்டு வந்தவங்க போனவங்க ஓட்டு வாங்க வர சரி இப்படி எல்லாம் பண்றீங்க போட்டு கொடுக்க கூடாதா உன்னை செஞ்சு கொடுக்க கூடாது நீங்களே பாருங்க இந்த எந்த ஆளும் ஒரு வசதி இருக்கான்னு பாருங்க பாதையை பாருங்க செடியை பாருங்க தண்ணி எத்தனை நாளைக்கு பாருங்க காசு வேணும் வரச்சிருக்கோம் வாங்கி சாப்பிடலாம் எதுவுமே இல்லாமல் காசு வேணும் ஒரு சிரமத்துல இருக்க எப்படி வாங்கி சாப்பிடுறது எத்தனை இதுக்கு ஒரு நல்ல தண்ணி ஒண்ணு இருக்க வேண்டாமா அந்த இதுல எல்லாம் தண்ணி எத்தனை வீட்டுக்கு இந்த தண்ணி போடுவோம் ஒரு ஒரு கோடன்னு வருது அது கெட்டு போனாலும் உப்புடுறதுக்கு எத்தனையோ நாளாகுது என்ன செய்ய சொன்னமுன்னா அதுக்கு இந்த லைட்டை போட்டு இருக்காங்க அது பழுப்பு

இது இதுவும் கூட இது பத்து பதினஞ்சு வருஷமா அப்படித்தேன் எங்க ஊரு வந்ததுல இருந்து அந்த பிள்ளைய ஓடிச்சு இது எதே அந்த ஊரு வந்ததுல இருந்து எந்த நிம்மதியான மழை வேண்டாம் தண்ணி வரும் எல்லாம் விவசாயம் பண்ணும் மழை இல்லைன்னா இப்படித்தேன் காட்டுவாசி எதே இப்ப நாங்க பக்கத்து ஊர்ல போய் தான் பைக்கிலயோ சைக்கிள்லயோ டைம் தலையில கூட தண்ணி எடுத்துட்டு வர்றோம் அப்படிதான் இன்னைக்கு மறந்து வண்டியில காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் எல்லாரும் அதே சூழ்நிலையில் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது அது எங்களுக்கும் சூழ்நிலை மாறும் தண்ணி வசதியை சரி பண்ணி கொடுங்க